துலாம் ராசியில் பிறந்தோருக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு தசமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகமான மாதம் இது. ஸோ உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசுலையும் உடம்புலையும் ஃபேஸ்லேயும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. You will feel fresh. உங்களுக்கு வேலை மாற்றத்தின் மூலமாகவும் நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஆனால் வேலை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்காது, கொஞ்சம் வெளியில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தொட்டது துலங்கக்கூடிய மாதம். அரசாங்க ரீதியாக எப்போவோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு கேஸ் போட்டிருப்பீங்க, அது சம்பந்தமான தீர்வுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உங்கள் குழந்தைகள், உங்கள் உடன்பிறப்புகள், இவங்களுக்காக நீங்கள் எடுத்த முயற்சியில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்பட்டு வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஷாப்பிங் மால், நகைக்கடை நடத்துகிறவங்க, இந்த மாதிரி அதாவது மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் you are going to start new business now. உங்களுடைய பிஸ்னஸை விரிவுபடுத்துறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு சார், நான் படிக்கலாமான்னு கேட்டால் it is the right time for investment in studies. So இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கான சாதகமான நாட்கள் டிசம்பர் 1, 2, 3, 3ஆம் தேதி இரவு 11 மணி வரைக்கும். அதன் பிறகு 7ஆம் தேதி காலை இரவு 10 மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா 8, 9, 10, 11, 12, 14ஆம் தேதி இரவு 9 மணி முதல் 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 29, 30, 31 இந்த நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தும். 30ஆம் தேதி, 31ஆம் தேதி காத்தால 9 மணியோட முடிஞ்சு போயிடும். 9 மணிக்கு மேலே மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாட்கள் நம்ம சொல்லிட்டோம். இதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கிறது நல்லது. உங்களுடைய அந்த கேலண்டரை இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ரீஆர்கனைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வார்த்தை தடுமாற்றத்தையும் மனக்குழப்பத்தையும் குடும்ப சஞ்சலத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். எப்போ வருதுன்னா டிசம்பர் 3ஆம் தேதி ராத்திரி 11 மணி 14 நிமிடம் முதல் டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 10 மணி 15 நிமிடம் வரை, டிசம்பர் 3லேருந்து டிசம்பர் 5 ராத்திரி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதே மாதிரி மாத கடைசியில் டிசம்பர் 31ஆம் தேதி காலை 9:23 முதல் டிசம்பர் 31 காலை 9:23 முதல் ஜனவரி 1 2026 ஜனவரி 2ஆம் தேதி காலை 9:26 வரைக்கும். ஜனவரி 2ஆம் தேதி, 1ஆம் தேதி கிடையாது, தப்பாக சொல்லிட்டேன். ஜனவரி 2 2026 காலை 9:26 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் நீங்கள் எங்கேயாவது இந்த நியூ இயர் கொண்டாடுறேன், நான் நியூ இயர் ஈவ்ஸ்கில் போய் பார்ட்டி கலந்துக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு தயங்கக்கூடாது. இந்த நாட்களில் you have to strictly follow the rules. அரசாங்க கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். வண்டி வாகன வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இந்த துலாம் ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை டிசம்பர் 5க்கு மேலே ஏற்படுறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக நீங்கள் காலேஜில் வந்து அரியர்ஸ் வச்சு போகவே இல்லை அப்படின்னா it is the right time to reappear for your exams. நீங்கள் திருப்பி அப்பியர் ஆகிட்டு அந்த எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வருது. மார்ச் 11ஆம் தேதி வக்கர நிவர்த்தி. அதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்லலாம் பாஸ் பண்ணுவீங்க. அதுக்குள்ளேயும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் படிக்கிற குழந்தைங்க முயற்சி எடுத்தால் வெற்றி அடைய முடியும். இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் உங்களிடம் இருந்து வந்த அந்த தடுமாற்றம், நம்ம பேசலாமா கூடாதா, நம்ம பேசினா தப்பாக போகுமோ, இந்த மாதிரி தடுமாற்றங்கள் விலகும் சூழ்நிலை. ஏன்னா 2ஆம் வீட்டதிபதி செவ்வாய் 5ஆம் தேதியிலேருந்து குரு பார்வையில் இருக்கார். 7ஆம் தேதியிலேருந்து இந்த குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக கோபத்தில் வார்த்தையை விட்டவங்க இப்போ யோசிப்பீங்க, இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை வழி உறவுகளின் தொடர்பு மீண்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக சார் எங்கள் அப்பாவோட சித்தப்பா, அப்பாவோட தம்பி, எங்கள் அப்பாவோட அண்ணன், இவங்ககிட்ட பேச்சுவார்த்தையே இல்லை சார் அப்படின்னா இப்போ தேடி வருவாங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி அவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் முதலீடு அதிகரித்து வியாபார விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுவும் குறிப்பாக நீங்கள் வித்தியாசமான பொருள், நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருள், இந்த கரி, சார்கோல், இந்த கல், பேர் என்ன, வீடு கட்டுறதுக்கு கல் இல்லை ஜல்லி, இதெல்லாம் டீல் பண்ணக்கூடிய நபராக இருந்தாலோ, நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நிலத்துக்கு அடியில் நிலத்துக்கு மேலே இது சம்பந்தமாக எந்த தொழில் பண்ணாலும் உங்களுக்கு வியாபாரம் பண்ணாலும் அந்த வியாபாரத்தில் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிரிகள் தொல்லை அடங்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உங்களுக்கு வியாபாரத்தில் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களை பற்றி தப்பாக கோல் பேசிகிட்டு இருந்தவங்க, கோல் மூட்டி பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலாம். அந்த கோல் பேசிகிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ விலகி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து நிம்மதியாக தூங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. உங்கள் அப்பாவோட பேச்சை கேட்டு நடங்க. உங்கள் அப்பாவோட பேச்சு உங்களுக்கு அவ்வளவு பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் இதுவரை இல்லாத அளவுக்கு நற்செய்திகள் வரும். உடன்பிறப்புகளின் எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உடன்பிறப்புகளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். உடன்பிறப்புகளுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகளால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான காலகட்டம். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி செய்திகள் வந்து அதன் மூலமாக முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் ஒரு புதிய யுக்தியை கையாள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க குறிப்பாக செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கடன் வாங்கலாம், ஆனால் தகுதிக்கு மீறி கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் சின்னதாக வந்தால் கூட உடம்பை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் உடம்பு இப்போ நல்ல நேரம், உடம்பு சரியாகிறதுக்கு உண்டான நேரம், உடம்பும் மனசும் புத்துணர்ச்சி அடையணும். ஆனால் சின்னதாக கால்லையோ கையிலையோ ஒரு சின்ன கீறல் விழுந்தால் கூட அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுகர், பிபின்னு இதெல்லாம் இப்போ தான் தலை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னா, பழனி தண்டாயுதபாணி, அப்படி இல்லை அப்படின்னா வடபழனி முருகன் கோயில், அப்படி இல்லை அப்படின்னா செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நடுப்பழனி, செங்கல்பட்டு டு திண்டிவனம் அந்த அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நடுப்பழனி, இந்த வடபழனி, நடுப்பழனி இல்லாட்டி பழனி, இந்த மூன்று கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய மனசில் இருக்கிற கவலையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றி பேசுவதற்கு உங்களுடைய குழந்தைகள் உடன்பிறப்புகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு இந்த முருகப்பெருமானின் அருள் உதவிகரமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம். கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.